வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய கணினி தமிழ் அந்த பகுதி தான் பார்த்துட்ருக்குறோம். அதில் தமிழ் செயலி உருவாக்கம், கணினி தமிழ் ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்லிங்கிற தலைப்பை இப்போ பார்க்குறோம். இந்த தலைப்பில் என்ன செய்திகள்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழுக்கான செயலி வடிவமைப்பை நிறைய விதங்களில் உருவாக்கி இப்போ வந்துட்டு தான் இருக்குது. தமிழ் மொழி வந்து அதில் நிறைய செயலிகள் பார்த்தோம் அப்படின்னா என்னது, தமிழ் மொழி சார்ந்த செய்திகள் அதில் நிறைய இடம்பெற முடியாது. இப்போ நிறைய ஆப்பு தான் செயலி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதில் தமிழ் மொழி பயன்பாடு இருக்கா அப்படின்னா நிறைய இது இல்லை. இப்போ தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கு. நான் செயலி அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு பயன்பாடு. பொதுவாக கையடக்க சாதனங்களில் செயலியானது கணினி மென்பொருளாகவோ அல்லது ஒரு நிரலாகவோ பயன்படுத்தப்படும். ரொம்ப எளிதாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தோன்னா, கையடக்க சாதனங்களை இயக்குவதற்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்ட கணினி நிரல்களை செயலி என்கிறோம். கையடக்க சாதனங்களில் இயக்குவதற்கேற்ற வடிவமைக்கப்பட்ட கணினி நிரல்கள் டேஸ் அப்படின்னா செயலிகள். அந்த முதன் முதல்ல நம்மளுடைய கையடக்க இந்த கைபேசியில் எது இருக்குது அப்படின்னா மாதாந்திர கேலண்டர்கள், கால்குலேட்டர்கள் மற்றும் ஸ்னேக் பொன் போன்ற ஜாவா கட்டமைப்பில் விளையாட்டுகள் ஆகியன இருந்தது. முதல்ல ஸ்னேக் கேம் தான் முன்னாடி காலங்களில் ரொம்ப பாப்புலராக இருந்தது. அதுக்கப்புறம் அப்புறமா தான் நிறைய கேம்ஸ் அதில் என்ன சேர்ந்தது வர ஆரம்பித்தது. முதன் முதல்ல அறியப்பட்ட ஸ்மார்ட் ஃபோன் 1993ஆம் ஆண்டில் IBM international business machines அப்படிங்கிற நிறுவனத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸ்மார்ட் ஃபோன் எப்போ அப்படின்னா IBM 1993. மேலும் இது தொடர்பு புத்தகம், அதாவது காண்டாக்ட் அட்ரஸ் நம்பர் சேவ் பண்ணி வச்சுருக்க காண்டாக்ட் புக்கு, கேலண்டர், கடிகாரம் மற்றும் கால்குலேட்டர் போன்ற செயலிகளுடன் வந்தது. ஆண்ட்ராய்டு என்பது ஸ்மார்ட் ஃபோன்கள் மற்றும் டேப்லெட்டுகள் இது எல்லாத்தையும் கொண்டு உருவாக்கக்கூடியது. டேப்லெட்டு, கணினி போன்ற மொபைல் சாதனங்களுக்கான திறந்த மூல மற்றும் லினக்ஸ் சார்ந்த ஒரு முறைமை அப்படின்னு சொல்லலாம். மொபைல் சாதனங்களுக்கான செயலி மேம்பாட்டிற்கான ஒருங்கிணைந்த அணுகுமுறையை ஆண்ட்ராய்டு என்ன செய்து வழங்கிட்டுருக்கு. பார்த்தோம் அப்படின்னா நிரலாளர்கள் ஆண்ட்ராய்டுக்காக மட்டுமே உருவாக்க வேண்டும். மேலும் அவற்றின் செயலிகள் எல்லாமே ஆண்ட்ராய்டு மூலம் இயக்கப்படும் வெவ்வேறு சாதனங்களில் இயக்க முடியும். ஆண்ட்ராய்டு மென்பொருள் மேம்பாட்டு கிட்டின் SDK, software development kit, அதான் SDK அப்படின்னு சொல்லப்படுது. முதல் பீட்டா பதிப்பு 2007இல் கூகுள் வெளியிட்டது. ஆண்ட்ராய்டு மென்பொருள் மேம்பாட்டு கிட்டு முதல்ல வெளியிட்டது 2007ஆம் ஆண்டு. எதுனா கூகுள்.
பீட்டா பதிப்பு அப்படிங்கிறது கூகுளில் வெளியிட்டிருக்காங்க. முதல் வணிக பதிப்பாக ஆண்ட்ராய்டு 1 செப்டம்பர் 2008 வந்தது. இப்போ ஆண்ட்ராய்டு 12, 11 அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆண்ட்ராய்டு 1 2008 வந்தது. அடுத்து கையடக்க செயலி உருவாக்கத்தில் இயங்குதள பதிப்பும் அதன் குறியீடும் மிக முக்கிய பங்காற்றுகிறது. ஆண்ட்ராய்டு இயங்குதள பதிப்பு மற்றும் அதன் ஏபிஐனா அப்ளிகேஷன் ப்ரோக்ராமிங் இன்டர்ஃபேஸ், இதனுடைய எண்ணும் தெளிவாக தெரிந்தால் சரியான செயலியை நம்ம என்ன செய்ய முடியும், உருவாக்க முடியும். செயலி அப்படிங்கிறது பொதுவாக பார்த்தோன்னா வலை அல்லது இணைய செயலி, சொந்த செயலி மற்றும் கலப்பின செயலி என மூன்று வகைப்படுகிறது. அப்போ செயலி எத்தனை வகைப்படுகிறது அப்படின்னா web app, native app, hybrid app. வலை இணைய செயலி, சொந்த செயலி, கலப்பின செயலி அப்படின்னு மூன்று வகைப்படுது. வலை செயலி தொலை சேவையகத்தில் சேமிக்கப்பட்டு உலாவி இடைமுகம் மூலம் இணையத்தில் வழங்கப்படுகிறது. வலை செயலி, இணைய செயலி அப்படிங்கிறதுக்கான விளக்கம் தான் தொலை சேவையகத்தில் சேமிக்கப்பட்டு உலாவி இடைமுகம் மூலம் இணையத்தில் வழங்கப்படுது. அடுத்து சொந்த செயலி, இதுனா ஒரு குறிப்பிட்ட இயங்குதளம் அல்லது சாதனத்தில் பயன்படுத்த உருவாக்கப்பட்டது. இந்த வகையில் ஒவ்வொரு கையடக்க பயன்பாட்டு மேம்பாட்டு தளத்திற்கும், அதாவது iOS சொல்லுவோம் இல்லையா, அது அதன் சார்ந்த மேம்பாட்டு செயல்முறைகள் தேவைப்படுகிறது. எதுக்கு அப்படின்னா சொந்த செயலிக்கு. அடுத்து கலப்பின செயலி அப்படின்னா சொந்த மற்றும் வலை பயன்பாடுகளின் கூறுகளை ஒருங்கிணைக்கிறது. கையடக்க கணக்கீட்டு சூழலில் கலப்பின பயன்பாடுகள் பெரும்பாலும் பெரும்பங்கு வகிக்கிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கலப்பின செயலிகள் சொந்த செயலியைப் போலவே, கலப்பின செயலிகள் சொந்த செயலியைப் போலவே சாதனத்திலேயே இயங்குகின்றது. உலாவிக்குள் இருப்பதைப் போல, ஆனால் அவை வலை தொழில்நுட்பங்களுடன் HTML, CSS மற்றும் JavaScript இதன் மூலமாக அந்த கலப்பின பயன்பாட்டு கட்டமைப்பில் ஆதரிக்கப்படுகிறது. இப்போது இதில் கலப்பின கட்டுப்பாட்டுக்கு உள்ள எடுத்துக்காட்டை கொடுத்து கேட்கலாம். அதே மாதிரி இங்கே பார்த்தோம் அப்படின்னா அந்த தனியார் செயலி, சொந்த செயலி iOS அது முக்கியமாக இருக்குது. கலப்பின செயலிகள் ஒரு சொந்த செயலினுள் இயங்குகின்றன. மேலும் HTML வழங்குவதற்கும் JavaScriptஐ செயலாக்குவதற்கும் சாதனத்தின் உலாவி இயந்திரத்தை பயன்படுத்துகிறது. அடுத்து முடுக்கமானி. முடுக்கமானி பயன்பாடுகளால் முடுக்கமானி, கேமரா மற்றும் உள்ளூர் சேமிப்பிடம் போன்ற மொபைல் வள பயன்பாடினால் அணுக முடியாத சாதன திறன்களை அணுக இது உதவுகிறது.
அடுத்தது தமிழ் செயலி, தமிழ் சமுதாயம். தமிழுக்கான எழுத்துருக்களை மட்டும் உருவாக்கி அதை தட்டச்சு செய்வதோடு கணினி தமிழ் வளர்ச்சி முடியவில்லை. தற்போதைய சூழலில் பார்த்தோன்னா தமிழ் செயலிகள் மூலமாக தமிழை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நகர்த்தி கொண்டு இருக்கிறோம். இருந்தபோதிலும் பார்த்தோன்னா தமிழுக்கான செயலி வடிவமைப்பில் தமிழ் சமுதாயமும் தமிழ் மற்றும் கணினி வல்லுநர்களும் இன்றளவும் ஒரு ஆரம்ப நிலையில் தான் இருக்கிறாங்க. இது மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதுக்கப்புறம் ரா. சண்முகம் என்ற கணினி வல்லுநர் கணினி தொழில்நுட்பத்தில் தமிழ் வளர்ச்சியை பற்றி கூறும்போது, தமிழ் சங்க இலக்கியத்திற்கென நம்மிடம் எத்தனை கருவிகள் உள்ளன என்றும், சங்க இலக்கிய சொற்களுக்கென நம்மிடம் தனிப்பட்ட இணை அகராதி, ஆசிரியர் குறிப்பு, நூற்குறிப்பு, சொல்லடைவு, தொடரடைவு, சொற்பிறப்பு, பிற மொழி சொற்கலப்பு, உரையாசிரியர் வரலாறு, உரையாசிரியர் வழி பொருள் விளக்கம், மொழிபெயர்ப்பு என பல்வேறு வசதிகள் உள்ளதா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. மேலும் தமிழ் அறிஞர்களின் இலக்கிய திறனாய்வை மேம்படுத்தி அவர்களுக்கு மட்டுமின்றி தமிழ் சமுதாயத்திற்கு தேவையான மென்பொருள்களை உருவாக்கினால் அது தமிழில் பல சிறந்த படைப்புகள் உருவாக்கும் எனவும் தன்னுடைய ஆய்வு கட்டுரையில் கூறியிருக்கிறார். யாருன்னா ரா. சண்முகம் அவர்கள். அடுத்ததான் தமிழ் இணையமும் செயலியும் நவீன இலக்கியத்தினுடைய வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுகிறது. ஆசியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பியா ஆகிய கண்டங்களில் பரந்திருக்கும் பல தமிழ் மக்களையும் அறிஞர்களையும் வல்லுநர்களையும் ஒருங்கிணைக்கிறதுல இந்த தமிழ் இணையத்திற்கு முக்கிய பங்கு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இன்றைய அளவில் பார்த்தோன்னா தமிழ் அறிஞர்கள் மற்றும் தமிழ் மக்களை ஒருங்கிணைக்க ஒரு இணையதளங்கள் உதவி செய்து வருகின்றது. உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த வலைப்பூக்கள், அப்புறம் இணைய இதழ்கள், திண்ணை, முத்துக்கமலம், வல்லமை. இப்போ இதெல்லாம் என்ன இதழ்கள் அப்படின்னு நம்ம கேட்கும்போது இணைய இதழ்களில் குறிப்பிடப்பட்டுள்ள இதழ்களில் தவறானது, பொருந்தாதது இப்படி கொடுத்து கேட்கலாம். திண்ணை, முத்துக்கமலம், வல்லமை. இணைய குழுமங்கள், மின் மடல் குழுக்கள், முகநூல் பதிவுகள், கட்செவி குழுக்கள், ட்விட்டர் போன்ற பல இணைய களங்கள் தற்போது விரிந்து வளர்கின்றது. இதை முனைவர் மு. பழனியப்பன் அவர்கள் இணையமும் நவீன இலக்கிய போக்கும் அப்படிங்கிறதுல இந்த கருத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மாதிரியான இணையதளங்கள்லாம் அறிஞர்களை ஒன்று சேர்த்தாலும் ஒவ்வொரு தமிழரையும் சென்றடையும் வசதி அப்படிங்கிறது செயலிகளுக்கு தான் இருக்குது. இந்த இணையதளங்கள் அத்தனையும் செயலியாக பயனருக்கு விரல் நுனியில் தர முடியும், நவீன விரல் நுனியில் தர முடியும். நவீன இலக்கியத்தை பொறுத்தவரையில் இப்போ பார்த்தோன்னா பற்பல செயலிகள் சிறுகதை, ஒரு பக்க கதை, கவிதை, கட்டுரை, செய்தி, திறனாய்வு இந்த மாதிரியான நிறைய செய்திகளை வெளியிட்டு கொண்டு இருக்கிறது.
தமிழ் இணைய கல்விக் கழகத்தால், முக்கியமான குறிப்பு பார்த்துக்கோங்க, தமிழ் இணைய கழகத்தால் உருவாக்கப்பட்ட தமிழ் மின் நிகண்டு போன்ற பல்வேறு தமிழ் வளர்ச்சி சார்ந்த செயலிகளை உருவாக்குவதால் அவை எளிதில் அனைவரையும் சென்றடைந்து கணினி தமிழை கைபேசி மூலமாகவே உயர்த்திவிடலாம். அடுத்து ஆண்ட்ராய்டு செயலி எழுதுதல். இப்பகுதியில் செயலி உருவாக்குவதற்கு பொதுவான நடைமுறைகள் பற்றி படிப்படியாக நம்ம பார்க்கலாம். ஆண்ட்ராய்டு ஸ்டூடியோ திட்டத்தை உருவாக்குதல். ஆண்ட்ராய்டு ஸ்டூடியோ திட்டத்தை உருவாக்குதல், செயலியின் பயனர் இடைமுகத்தை யூசர் இன்டர்ஃபேஸ் அமைத்தல், அப்புறம் பொத்தான்கள், உரைப்பெட்டிகள் போன்ற பயனர் இடைமுக இது ஜாவா குறியீடு இணைத்தல், ஜாவாவில் நிரலாக்கம் செய்தல், நிறைய விஷயங்கள் அதில் வந்து என்ன செய்யணும், ஒரு இதை வந்து உருவாக்கணும் அப்படின்னா அதில் நிறைய கருத்துக்கள் ஒன்று ஒன்று ஒவ்வொரு விஷயமா நம்ம கொண்டு வர வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் இயங்கக்கூடிய கோப்பை உருவாக்குதல். அடுத்து பாவனையாக்கியில் செயலியை செயல்படுத்த முயற்சிப்பது. அடுத்து உண்மையான ஆண்ட்ராய்டு சாதனத்தில் செயலியை இயக்குவது. அப்புறம் கூகுள் பிளேயில் செயலியை APKவாக வெளியிடுதல். அப்போ தான் செயலியை மற்றவங்க என்ன செய்வாங்க, டவுன்லோட் பண்ணுவாங்க. புதிய ஆண்ட்ராய்டு ஸ்டூடியோ திட்டத்தை உருவாக்குதல். பாடம் 1இல் காட்டியவாறு ஆண்ட்ராய்டு ஸ்டூடியோவில் புதிய திட்டத்தை உருவாக்க வேண்டும். ஆண்ட்ராய்டு ஸ்டூடியோ இது எப்படி வந்து அந்த செயலியை நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறத பற்றினது கொடுத்துருக்குறாங்க. இது நமக்கு ஓரளவுக்கு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். இதில் அடுத்து இருக்கிறது எல்லாமே எப்படின்னா, ஒரு ஆப் வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறது, அதில் எப்படி கோடிங் எல்லாம் போடுறது அப்படிங்கிற பற்றின செய்தி தான் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம அடுத்த காணொலியில் அது சார்ந்து இருக்கிற பகுதிகளை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். தமிழ் சார்ந்த பகுதிகளை அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். நன்றி.